ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற டிவி சீரியஸ் ஹீரா மண்டி. இதை இயக்குனது பார்த்திங்கன்னா சஞ்சய் லீலா பன்சாலி, இசையும் அவர் தான். அதில் வர பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து பென்டிக் டெய்லர் பண்ணியிருக்காரு. இது வந்து எட்டு எபிசோடாக இருக்குது. இது லாகூரில் நடக்கிற நைன்டீன் டுவெண்ட்டீஸில், அதாவது ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் சொல்லுவாங்க, அந்த நைன்டீன் டுவெண்ட்டீஸ் நடக்கிற லாகூரில் நடக்கிற ஹீரா மண்டின்ற ஒரு, ஹீரானா டைமண்ட் டைமண்ட் மார்க்கெட் அப்படின்னு, மண்டினா மார்க்கெட், அது அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு விபச்சார விடுதியில் நடக்கிற கதை தான் இது. இதில் வந்து ரெண்டு பேர் சிஸ்டர்ஸு, மல்லிகா மல்லிகா ஜான் வந்து மனிஷா கொய்ராலா நடிச்சிருக்காங்க. ரெஹானா வந்து அவங்களோட சிஸ்டர், எல்டர் சிஸ்டர் வந்து அவங்க அக்கா. அவங்க வந்து ஹீரா மண்டியில் ஃபஸ்ட்டு அவங்க சீஃபாக இருந்திருப்பாங்க. அப்புறம் மல்லிகார்ஜுன் வந்துடுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற பிரச்சனை தான், ஈகோ ஃபைட்டு தான் இந்த ஹீரா மண்டியோட கதை. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளை கதைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு கேரக்டர் என்னன்னு பார்த்துருவோம், யார் எந்தெந்த கேரக்டர்னு பார்த்துடலாம். மனிஷா கொய்ராலா வந்து மல்லிகா ஜானாக இருப்பாங்க. சோ சோனாக்ஷி சிங்கா வந்து ரிஹானான்ற கேரக்டராக இருப்பாங்க. ஃபர்தன் வந்து ரேஹானாவோட டாட்டராக இருப்பாங்க. ஆதித் ராவ் ஐத்ரி வந்து பிபோஜான், மல்லிகார்ஜுன் மனிஷா கொய்ராலாவோட பொண்ணாக இருப்பாங்க. சைதா ஷேக் வந்து வைதா மல்லி மல்லிகார்ஜுனோட யங் சிஸ்டராக இருப்பாங்க. ஷாமின் சேகல் வந்து அல்லமீஸ் என்ற கேரக்டரில் மல்லிகார்ஜுனோட யங் டாட்டராக இருப்பாங்க. ஒரு வளர்ப்பு பொண்ணு இருக்கும், அது வந்து ரிச்சா சத்தா லஜ்ஜோன்ற கேரக்டர் நடிப்பாங்க. இதில் நிறைய கேரக்டர்ஸ் வந்து நிறைய போவோம், அதனால தான் நான் கேரக்டர்ஸ் ஹைலைட் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். தஹாஷா பதுஷான்றவங்க வந்து தஜர் பலோக்ன்ற அட்வொகேட்டு என்ற கேரக்டர் நடிப்பாங்க. ஸோ இப்போ இத்தனை கேரக்டர் நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஆறு கேரக்டரு. இந்த ஆறு கேரக்டர் வந்து மெயின் கேரக்டரு. இதை வச்சு தான் இந்த கதையே போவோம். இது வந்து ஒரு எட்டு எபிசோடாக பண்ணியிருக்காங்க. இந்த எட்டு எபிசோட்லேயும் என்னென்னன்றதை ஒரு ஒரு எபிசோடாக டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். எட்டு எபிசோடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் ஸ்பீடில் போகுது. ஆனால் வந்து இந்த படத்தில் art work, music, background scoring, பாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பாட்டு இருக்குது. ஒம்பது பாட்டும் சூப்பராக இருக்குது. ஆனால் மனசில் நிற்கல, ஆனால் கேட்கும்போது நல்லா இருக்குது, இதமாக இருக்குது. தமிழில் தான் நான் பார்த்தோம் நெட்ஃப்ளிக்ஸில். ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு ஒரு எபிசோடில் என்னென்ன ஹைலைட்டுன்றதை சொல்லிடுறேன். கதையும் அப்படியே நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரிஹானா மல்லிகாவோட அக்கா வந்து என்ன பண்ணுவா பார்த்தீங்கன்னா, மல்லிகாவோட குழந்தைய குதுப்தீன்றவனுக்கு குழந்தைய விற்றுருவா. விற்றுட்டு பெரிய ஒரு நகையை வந்து அதுக்கு சகுமானம் வெண்மா வெகுமானமாக வாங்கி அதை வந்து அவள் வச்சுப்பா. இதுதான் ஓப்பனிங்கில் ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க தங்கச்சி மல்லிகா வந்து கேட்கும்போது, இந்த குழந்தைய வச்சு நீ என்ன பண்ண போகிற, தப்பான முறையில் வந்த குழந்தைய, அதனால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மல்லிகா அர்ஜுனை இந்த இன்ட்ரோ காட்டுவாங்க. இதுதான் எபிசோடில் ஹைலைட்டாக இருந்தது. அப்புறம் சாங்ஸ்லாம் வரும், அது ஒன்றும் அவ்வளோவா இல்லை. ஃபஸ்ட் எபிசோடில் அவங்களோட அந்த கோர்ட் யார்டோட அந்த இதெல்லாம் வந்து ஆர்ட்டு இதுவாக நல்லா காட்டுவாங்க. மற்றபடி இதில் வந்து விவரிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அந்த மல்லிகார்ஜுனோட கிளைண்ட்டு அந்த கஸ்டமர் வந்து ஏமாற்றப்பட்டு ஒரு சொத்து விவகாரம் வந்து ஒரு அந்த மாளிகை வந்து இந்த மல்லிகாவுக்கு சேருதா இல்லையான்றது அடுத்த இதில் வரும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகா அர்ஜுன் தான் வின் பண்ணுருவா. மல்லிகா அர்ஜுன் தான் மல்லிகா வின் பண்ணுருவா, மல்லிகா ஜான். ஆனால் அதை வந்து அந்த வீட்டோட உரி அந்த மாளிகையோட உரிமையாளருக்கே கொடுத்துருவா. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மாளிகை உரிமையாளர் வந்து ரிஹான் அவங்க அக்காக்கே வரும் மாதிரி செஞ்சுருவாங்க. அந்த நம்பிக்கை துரோகம் வந்து மல்லிகா ஜானுக்கு அப்புறமா தெ தெரிய வரும். ஃபஸ்ட்டு தெரிய வராது. இது வந்து ரொம்ப க இதுவான இதுவாக இருக்கும். செகண்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரிஹானா வந்து சாவடிக்கிற மாதிரி சாவடிச்சுட்டு அது வந்து தற்கொலைன்ற மாதிரி இது பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப ட்ரிக்காக இருக்கும் அந்த செகண்ட் எபிசோடில். அது ஒரு நல்ல ஹைலைட்டான சீனு. தேர்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் கேஸ்லேருந்து மல்லிகா ஜெயிச்சிருவா. ஜெயிச்சு அந்த அவங்க பொண்ணுக்கெலாம் வந்து அதெல்லாம் ஹாப்பி ஆகிடும். இருந்தாலும் அதான் அந்த இதை வந்து அவள் ரிப்பீட் பண்ணிவிடுவாள். நாலாவது எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளங்காதல் ஜோடி வந்து லவ் பண்ணோம் அந்த கோர்ட்லேயே, அந்த அந்த மல்லிகா ஜான் கோர்ட்லேயே. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா அவங்க வந்து சேர்றது தான் கதை. அது ஸ்லோவாக இருக்கும். அப்புறம் அந்நிய பொருள்லாம் விற்கக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது ஒரு கிளை கதையாக போகும். அஞ்சாவது எபிசோட்லலாம் பார்த்திங்கன்னா மல்லிகா ஜான் கிட்ட வந்து ரியானா வந்து சண்டை போடுறது அது மாதிரியே போயின்னு இருக்கும். ஆறாவது எபிசோடில் வந்து அந்த மல்லிகா ஜானை வந்து எப்படியாவது பழி வாங்கணுன்ட்டு ரியானா என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அங்கே அங்கே வர கஸ்டமர் போலீஸை வந்து இம்பீரியல் போலீஸை வந்து அவங்கள வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லிகா ஜானை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு ஒரு அஞ்சாறு போலீஸுங்க வந்து அவளை வந்து கற்பழிச்சிருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணையும் வந்து சிறை வச்சு அது கடைசியில் அவளையும் சாவடிச்சிடறாங்க. அது மாதிரி வரும். எட்டாவது எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த லாகூரில் இருக்க அந்த லேடிஸுங்க அந்த ஹீராமண்டியில் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரத்துக்காக முறையிட்டு போராடுறது தான் இதுன்ட்டு அவங்க அந்த கடைசியில் வந்து சுதந்திரத்துக்கான போராடுற இது மாதிரி வந்துடும். அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ அழுத்தமாக இல்லை. இந்த இந்த படத்தில் வந்து கதை பார்த்திங்கன்னா மெயின் கதைன்னு பார்த்தீங்கன்னா ரிஹானா வந்து மல்லிகா ஜானை எப்படி பழி வாங்குறா, எப்படி வந்து இது பண்ணுறான்றது தான். மல்லிகா ஜானை வந்து அவமானப்படுற சீன்லாம் வந்து ரொம்ப ஹைலைட்டாகவும் அதையே மறைமுகமாகவும் கரெக்டாகவும் காமிச்சிருந்தாங்க. அதனால் அது வந்து ரொம்ப அசிங்கமாகவும் தெரில. அதே மாதிரி ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுகிறது, விரசமாக பேசுகிறது, அது மாதிரிலாம் தான் இந்த இதில் ஹைலைட்டாக இருந்தது தவிர இது ஒரு மீடியம் ஸ்பீடாக தான் போச்சு. இதில் த்ரில்லராவோ அது மாதிரிலாம் எந்த சீனுமே இல்லை. பாட்டுங்கள்லாம் வந்து ரம்மியமாக வந்தது. ஆனால் அதெல்லாம் வந்து மனசில் நிற்கிற மாதிரியே இல்லை. இது எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டப்பிங்கன்றதால இதை வந்து நம்ம சில சீன்ஸ்லாம் ரசித்து பார்க்க முடியுது. அதாவது இப்போ இப்போ ஃபேமிலி மேன் அது மாதிரிலாம் வந்து இது வந்து ஒரு ஸ்பீடாக போகிற மாதிரி ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ரொமான்ஸ் ஒரு இந்த ஜானரில் தான் ஒரு ஸ்லோவான ஜ மூமெண்ட்டில் தான் போச்சு. இந்த ரொமான்ஸ் ஜானர் வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்ஸ் ஒன்லி தான் பார்க்கணும். இது சின்ன பசங்களோடலாம் பார்க்க, ஃபேமிலியோடலாம் பார்க்க முடியாது. இது ஒரு ஒர்த்து வாட்சபிளான்னு கேட்டால் சஞ்சய் பீலா சஞ்சய் லீலா பன்சாலி இது வந்து ஹிந்தி படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவித்துவமாக இருக்கும், பாட்டெலாம் நல்லாயிருக்கும், அது மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஏற்கனவே வந்து கத்தியா கங்குபாயின்னு ஒரு படம் எடுத்து படம் எடுத்தார் அலியா பட்டை வச்சு. அதுவும் கிட்டத்தட்ட இது மாதிரியான ஸ்டோரி தான். அவர் இதே மாதிரி செலக்டிவாக தான் எடுக்கிறாரு, ஏன் அதே மாதிரி இது பண்ணுறாருன்னு அது தெரில எனக்கு. ஆனால் அவர் வந்து வேறு ஜானர்லேயும் எடுக்கலாம். அதாவது இதே மாதிரி ஒரு அந்த ஜுவல்ஸ்லாம் நிறைய போட்டு இந்த இந்துஸ்தானி சாங்ஸ் மாதிரி அது மாதிரியே தான் எடுக்கிறாரு தவிர வேறு ஜானரை விட்டு அவரால் வெளியே வர முடியலையா, இல்லை இவ்வளோ தான் அவரோட மூமெண்ட்டான்றது எனக்கு தெரில. இது வந்து ஒரு மீடியம் ஸ்பீடில் போன ஒரு நிறைய குழப்பமான கதைங்களை கொண்ட ஒரு எ எபிசோடுங்க, எட்டு எபிசோடு உள்ள ஒரு வெப் சீரிஸ் இது. வெப் சீரிஸில் டிவி சி டிவி ஃபிலிம் அப்படி வேணால் சொல்லலாம். இதை வந்து என்ஜாய் பண்ணலாமான்னு கேட்டால் யங்ஸ்டர்ஸுங்கெலாம் இது இது வந்து அவ்வளோவா பிடிக்கிற மாதிரி எனக்கு தெரில. இது வந்து பெரியவங்க வந்து பொறுமையாக பார்த்தா இதை வந்து ரசித்து பார்க்கலாம். Thanks friends.